Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம், காரப்பணியாரம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சுவையாக செய்யக்கூடிய kara chutney பார்க்க போகிறோங்க. இந்த முறையில் நீங்கள் kara chutney செஞ்சு கொடுத்தீங்கன்னா 2-3 இட்லி சாப்பிட்றவங்க கூட கூட இன்னும் 2 இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த சட்னிக்காகவே அவ்வளோ ருசியாக இருக்குங்க சட்னி. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுல நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான kara chutney பார்க்கலாம். இப்போ kara chutney செய்யறதுக்கு ஸ்டவ் மேலே கடாயில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் 3 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன் கட் பண்ணி. காரத்துக்கு 4 வர மிளகாய், 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். 5 பூண்டு பற்கள், ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு வெங்காயத்தை நல்லா ஒரு 2 நிமிஷம் போல் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் இதில் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். நல்ல பழுத்த பழமாக நாட்டு தக்காளியாக எடுத்துக்கோங்க. நாட்டு தக்காளி பார்த்திங்கன்னா 1/4 கிலோ அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளியை சேர்த்து வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த சட்னிக்கு தேவைக்கேற்ப கல் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 டீஸ்பூன் போல் கல் உப்பு சேர்க்குறேன். உப்பு சேர்த்து இப்போ நம்ம வெங்காயம் தக்காளியை வதக்கி எடுத்துக்கலாம். சீக்கிரம் நல்லா வதங்கி வந்துடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு வெங்காயம் தக்காளியை நல்லா ஒரு 3-4 நிமிஷத்துக்கு மிதமான தீயிலே வதங்கி விட்டுடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் வச்சுட்டு புதினா, மல்லி, கருவேப்பிலை 3 ஒரே அளவாக ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ புதினா, மல்லி, கருவேப்பிலை சேர்த்து ஒரு 30 செகண்டுக்கு அடுப்பு சிம்மில் வச்சுட்டு இதோட நல்லா வதக்கி கொடுத்துக்குங்க. ஒரு 30 செகண்டுக்கு நல்லா வதக்கி கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது சூடு முழுமையாக ஆறணுங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம பல்ஸ் மோடில் ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக இந்த சட்னியை நம்ம அரைச்சி எடுத்து வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த சட்னியை ஒரு பவுலுக்கு மாற்றிருக்கேன். இப்போ இந்த சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்பு கரண்டில் 1/2 டீஸ்பூன் எண்ணெய், 1/4 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு சிட்டிக்கை அளவுக்கு பெருங்காயத்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு. இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. சுட சுட மல்லிகைப்பூ மாதிரி இட்லிக்கு இந்த சட்னிக்கு அவ்வளோ ருசிங்க. எத்தனை இட்லி தோசை வச்சாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. இந்த சட்னி ருசிக்காகவே அவ்வளோ ருசியாக இருக்கும். இட்லி தோசை காலியாகுதோ என்னவோ, சட்னி ஃபஸ்ட்டு காலி ஆகிடுங்க.
இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம், காரப்பணியாரம் இது எல்லாத்துக்கும் இந்த ஒரு kara chutney இருந்தால் போதுங்க, ரொம்ப ருசியாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுக்கு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சு அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.